Hi friends, welcome to Gayathri Karthik channel. என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சமையல் நடந்துட்டு இருக்கு வித் லவ்.
லவ் ஜவ்வு
எங்க அத்தைக்கு இருக்கிற லவ் எங்க அங்கிள் மேல. என்ன செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரசமும் பீர்க்கங்காய் கூட்டும் தான் செஞ்சிட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா நான் வித் லவ்னு சொல்றேன்? ஆ சொல்லுங்க சொல்லுங்க,
சொல்லு. தெரியலையே.
நான் சொல்றேன். ஏன் வந்து நான் வித் லவ் அப்படின்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, கீழேருந்து காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆக்சுவலி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். அது நாங்கள் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, எங்கள் அத்தைக்கு கொஞ்சமாக உடம்பு சரியில்லை, அதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரச்சு பார்த்தீங்கன்னா வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தோம். வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு எங்கள் அத்தை குனிஞ்சு வைக்கப்படுறாங்களா
ஆ எனக்கப்புறம் சொல்லு.
அந்த கொடுங்க. வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தோம். வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இது எடுத்துட்டு வந்தேன். இவங்க உள்ள வந்துட்டாங்க. எங்க அங்கிள் படிக்கட்டுக்கிட்ட உட்காந்துட்டு இருந்தாங்க. உள்ள வரும்போதே பார்த்தீங்கன்னா அவர் சொன்னாரு, எனக்கு பிடிச்ச காய் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எது இதுவா அப்படின்னு கேட்டேன்.
அவருக்கு பிடிச்ச காயினால தான் நான் தான் எடுத்தேன்.
ஆமா ஆஹ் பாத்தீங்களா, ஆமா எனக்கு பிடிச்ச காய் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சொல்லிட்டு நான் வந்து கடலைப்பருப்பு போட்டு இதை கூட்டு வச்சாங்கன்னா நான் நல்லா சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னேன். ஓகே ஓகே நான் போய் அத்தையை வைக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வராங்க. வந்தா வந்து உங்க காயில இருந்து இதை மட்டும் எடுத்துட்டு வராங்க. என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டா, அவருக்கு கூட்டு வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. பாத்தீங்களா, லவ் லவ் லவ்
அவருக்கு பிடிச்சதுனால தான் இதை எடுத்தேன் நான். அவருக்கு ரொம்ப பிடிக்கும் பீர்க்கங்காய். பாதி போடலாமா?
ரொம்ப பிடிக்குமா? உம்
இப்போ நைட்டு யாரும் சாப்பிட மாட்டீங்க? நைட் சாப்பிட மாட்டீங்களா?
பாத்தீங்களா, பாதிதான் லவ், லவ்க்கு மட்டும்தான். ம்
ரசம் ஒரு ஒன்று இது தெரியுமா?
ஆ தெரியும் தெரியும். ரொம்ப அடியோடு இருக்கிற மாதிரி இருக்கு. தோல் தான் எடுக்கிறீங்களா?
தோல் தான் திக்காகுது.
ம் ஆ ஆக்சுவலி இந்த தோல் வச்சு துவையல் பண்ணுவாங்க தெரியுமா?
ஆனால் இது முத்திட்டு இருக்கு, நல்லா இருக்குது,
ஆமாம், இது ரொம்ப முத்திருக்கு. நான் பண்ணியிருக்கேன் இந்த தொகையல். இந்த தொகையல் வந்து நான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆமாம் கண் ஆமாம் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் அந்த தொகையல். எங்கள் ஆயா வந்து அடிக்கடி இந்த துவையல் செய்வாங்க.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது நல்லா இருக்கும்.
அது மாதிரி நான் செஞ்சுருக்கேன். வேர்க்கடலாம் போட்டு அந்த தொகையல் செஞ்சுருக்கேன்.
ஒன்றுமே தேவை, சும்மா கடலைப்பருப்பு, இது உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், புளி, பூண்டு, இஞ்சி எல்லாம் வதக்கி, வெங்காயம் சாம்பார் வெங்காயம் போட்டு வதக்கி, இந்த காயம் போட்டு வதக்கி சும்மா அரைச்சாலே செம்மையாக இருக்கும்.
ம் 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 ஆமாம், சூப்பராக இருக்கும்.
இந்த தோல் போட்டு அரைச்சாலே வதக்கிடணும், நல்லா வதக்கிட்டு அரைக்கணும்.
ம். உள்ள வந்து பார்த்தா கடலைப்பருப்பு வந்துருச்சு. காய் மட்டும் போட்டு இறக்கணும் போல இருக்கு. ரசம் ஆயிடுச்சு. சாப்பாடு மதியானம் வச்சது இருக்கு. பாத்தீங்களாங்க? இந்த காலத்துல யாராவது அப்படி இருக்கீங்களா? நானும் நானுமே அப்படி கிடையாது. யாராவது அப்படி இருக்கீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
மத்தியானம் புளிசோறு குழம்பு வைக்க மாட்டியான்னு கேட்டார் மதியமே.
யாரும் கண்டிப்பா அப்படி இருக்க மாட்டாங்க.
வெறும் புளிசோறு வச்சுட்டேன் அப்படின்னாரு.
ம்.
நீ குழம்பு எதுவும் வைக்கலையானாரு.
ஆ.
சரி பீர்க்கங்காய் பார்த்தோன்னே சரி இது கூட்ட வச்சிரும் அப்படின்னு.
இன்னொன்னு என்னன்னா பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு உடம்பு சரியில்லை.
ம்
கால் வலி, இடுப்பு வலி, கை வலி, வயிறு வலின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா வந்து ஒரு ஃபுல் டெஸ்ட் எடுத்துட்டாங்க.
எல்லா வலியும் எனக்கு.
எடுத்துட்டு டாக்டர் கிட்ட போனா அவர் வந்து ஒரு வேலைக்கு ஒரு ஆறு ஏழு மாத்திரை சாப்பிட்ற அளவுக்கு டேப்லெட்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அவர் சொன்னதெல்லாம் பார்த்தா என்ன தெரியுது? ஏதாவது ஒரு சின்னதாக வலி எடுத்தா கூட ஃபர்ஸ்ட் போய் பார்த்து கண்டிப்பாக செக் பண்ணிடணும். அந்த மாதிரி தான் தெரியுதுல்ல.
ஆமாம்,
சும்மா விட்டுறக்கூடாது எல்லாத்தையும்.
ஒன்றுமே இல்லைன்னு நினச்சேன். இவ்வளோ பெரிய பக்க பக்கமாக எழுதி கொடுத்துட்டாரு.
சரியா போயிடும். அது எல்லாமே உங்களுக்கு பார்டர் தான். அதனால நீங்கள் டேப்லெட் எடுத்தீங்கன்னா சரியா போயிடும்.
அதான கஷ்டம்.
ம் டேப்லெட் எடுக்கிறது தான் உங்களுக்கு கஷ்டமே. இன்னொன்று டேப்லெட் சாப்பிட்டா அவங்க லைட்டாக மயங்கிடுவாங்க.
ம் சாதாரணமாக மயங்கின்னு தான் இருப்பேன். முத்திட்டு காய்.
பெரிய காயா எடுத்துருக்கீங்க. ஆமாம்,
இது நல்லா இருக்கு. அது மற்ற ஏதோ கொஞ்சம் முத்துன மாதிரி தான் இருந்துச்சு. இதுதான் கொஞ்சம் நல்லா முழு முழுக்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் பிஞ்சை தான், ரொம்ப முத்தலை. நல்லா ஏதோ ஒன்று
பாருங்க, This love பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்க.
போட்டேன்.
ஆல்ரெடி வந்து கடலைப்பருப்பை வந்து கடலைப்பருப்பில் வெங்காயம் தக்காளி கட் பண்ணி போட்டு வேக வச்சிட்டிங்களா?
தேங்காயெல்லாம் போடல.
வே ம் ம்
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மஞ்சத்தூள், அவ்வளோ அவ்வளோதான்.
எல்லாத்தையும் கட் பண்ணி வேக வச்சுட்டாங்க.
அது வெந்துச்சான்னு தெரியல.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி கா பருப்பில் போட்டு ஒரு வே வேக வச்சு எடுத்துருவாங்க.
அதை போட்டுட்டு கொஞ்சம்
அவ்வளோதான்.
காஞ்ச மிளகா போட்டு கடுகு போட்டு தாளிக்க வேண்டியதுதான்.
நிஜமாவே அங்கிள்,
ஏய் இங்க பாருடா, எனக்காகவே பண்றாங்க.
நீங்கள் இங்கே பாருங்க, நீங்கள் இங்கே பாருங்க, நான் உங்களை வீடியோ எடுக்கிறேன்.
நான் வந்து
நீங்கள் நீங்கள் வந்து நான் நான் மேலே வரும்போது நீங்கள் சொன்னீங்க.
வரும்போது தான் நான் சொன்னேன்.
அப்போ அத்தை என் கூட இருந்தாங்களா?
ஆமா. இல்ல, அவங்க மேல போயிட்டாங்க.
மேலே போயிட்டாங்களே.
ம்.
உள்ளே வந்துட்டு நான் அங்கே போயிட்டேன், இவங்க பாத்ரூம்குள்ளே வந்துட்டாங்க.
நான் வாங்கும் போதே அவருக்காக தான் வாங்கினேன்.
அதான் கேளுங்க, அவங்களுக்கு உள்ள வந்துட்டு பீர்க்கங்காவை எடுக்கிறாங்க. இப்போ எதுக்கு பீர்க்கங்காவை எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, அவர் பீர்க்கங்காய் பிடிக்கும் தானே, சரி ரசம் வச்சுட்டு கூட்டு வச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னாங்க.
பீர்க்கங்காய் பார்த்தோன்னா எனக்கு அவருக்கு தான் சரி பீர்க்கங்காய் ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி.
பாத்தீங்களா?
அடப்பாவிங்களா!
ஐம்பது வயசு ஐம்பது வயசுல உங்களை இவ்வளவு லவ் பண்றாங்க அவங்க.
ஐம்பது வயசா?
ஆ அறுபது வயசுல உங்களை இவ்வளவு லவ் பண்றாங்க அங்க அத்தை தான்.
அறுபது வயசா? யாரு? நீங்க வேறம்மா.
நீ யாரையா?
ஆ பாத்துக்கோங்க மக்களே, இதெல்லாம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்க இப்ப இருக்க பசங்களுக்கு தான்.
நான் லவ் பண்றது என் பேரனை.
ஒரு ஒரு பேரனை லவ் பண்றாரு, ஆனா மனசுக்குள்ள வந்து ஒய்ஃபை தான் லவ் பண்ணுவாரு.
இல்லை இல்லை, என் பேரன் தான்.
லவ் பண்றாரு.